இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
பூமியின் பெரிய நிலப்பள்ளத்தாக்கின் மிக உயரமான உயிரினங்களில் முன்கூம்பு ஊசி இலை மரமும் ஒன்று. நம்ப முடியாது, அது பல ஆண்டுகளுக்கு மேலாக வாழக்கூடியது. உண்மையில் ஒரு எடுத்துக்காட்டாக அதில் ஒன்று மெத்துசேலா மரம். கலிபோர்னியா வெள்ளை மலைகளில் வளரக்கூடியது. பூமியில் உள்ள பழமையான மரங்களில் 4700 ஆண்டுகளுக்கு மேல் இருப்பதாக நம்பப்படுகிறது. எகிப்திய பிரமிடுகள் கட்டிய போது இந்த மரம் இருந்தது. தனிமையான மலை பிரதேசங்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கடுமையான உறைபனி, காற்று, புயல், மழை, சூறாவளி, வெப்பம் மற்றும் வன்முறை தூண்டுதல்கள் போன்ற பல துயரங்களை தாங்கி நிற்கிறது. இத்தகைய கடுமையான வானிலை மற்றும் பாதகமான நிலைமைகளை தாங்கி அவைகள் எவ்வாறு நிற்கின்றன? அவைகள் தங்கள் வேர்களை ஆழமாக பூமிக்குள் அனுப்பி திடமான பாறை சுற்றிலும் சுற்றிக் கொள்வதன் மூலம் பலமாக தொங்கிக் கொண்டு நிற்கிறது. நண்பர்களே, இயேசு தான் திரும்பி வருவதற்கு முன் உபத்திரவத்தின் காலம் வரும் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். நாம் இதுவரை கண்டிராத சிக்கல் நிறைந்த சமாளிக்க முடியாத புயல் வந்தாலும் கிறிஸ்துவின் திட அஸ்திபாரமான பாறையின் மீது உங்கள் வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கிறதா? கடைசி நாட்களில் என்ன நடக்கும்? வேதத்தோடு நாம் இணைந்து ஆராய்வோம். இது மிகவும் சுவாரஸ்யமானது என்று அவர்கள் அழகாக தயார்படுத்திக் கொண்ட பொருளை கையாள்வதில் இப்போது பல திட்டங்கள் இருக்கின்றன. தேசிய புவியியலாளர்கள் குறிப்பாக டூம்ஸ்டே அழகாக தயார்படுத்திக் கொண்டு ஒரு பொருளை குறித்து நிறைய பேசுகிற நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். இதில் அநேகர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். அவர்கள் உலகில் என்ன நடக்கிறது என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சுற்றுச்சூழலை பற்றியும் இயற்கை பேரழிவை பற்றியும் கவலைப்படுகிறார்கள். ஒரு சிறு கோள் தாக்குதல் நடத்தினால் அல்லது சுனாமி ஏற்பட்டால் அல்லது ஒரு சமூக கரைப்பு ஏற்பட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்கிறார்கள். மற்றவர்கள் ஆர்மகடான் பற்றி கவலைப்படுகிறார்கள். அவர்களின் பயம் இன்னும் பரபரப்பாக அதிகமாக மதங்களில் காணப்படுகிறது. அவர்கள் இறுதி நாட்களுக்காக தயாராகிறார்கள். வாளி நிறைய பீன்ஸ் சேமித்து, சூரிய மின்சாரம், இந்த மணல் சார்ந்த விஷயங்கள், இது ஒன்றும் கெட்ட விஷயமல்ல என்று உங்களுக்கு தெரியும். கெரனும் நானும் 40 ஆண்டுகளாக மலையில் ஒரு அறையில் தங்கியிருந்தோம். 35 ஆண்டுகள் இருந்த அந்த கட்டத்தில் அங்கே எங்களுக்கு மின்சாரம் இல்லை என்பதால் வெளியேறினோம். நிறைய பேர் இப்படி செய்கிறார்கள். ஆகையால் இந்த மாபெரும் கஷ்டம் இருக்கும்போது அநேகர் அங்கு எப்படி பிழைக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். இப்போது அநேக ஆண்டுகளாக எல்லோரும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்படுவதே ஒரு எல்லைக்குட்பட்ட குழுவாக இருக்கிறது. ஆனால் இப்போது அதற்கு அப்பாலும் செல்கிறது. கடந்த வாரம் வால் ஸ்ட்ரீட் பத்திரிகை இப்படியாக செய்தி வெளியிட்டது என்று நினைக்கிறேன். அதாவது இப்போது 60% மெகா பில்லியனியர்கள் இப்படிப்பட்ட திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். ஒரு இடத்தில் ஒரு சில சமூகத்தின் கீழ் தங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள்.
பணக்காரர்களிடையே டூம்ஸ்டே செய்முறையை நீங்கள் காணலாம். அவர்கள் இந்த செயலிழந்த அணுகுண்டு ஏவுகணைகளை வாங்குகிறார்கள். வானிலேறும் வானலாவிகளை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இவைகள் தரையில் விழுகின்றன. அவைகளுக்கு அறைகள் இருக்கும். ஒரு நிலைக்கு $3 மில்லியன் என அவைகளை விற்பனை செய்கிறார்கள். ஏனெனில் இந்த மெகா மில்லியனியர்கள் மற்றும் பில்லியனியர்கள் தங்கள் சொந்த நீர்முறை சுத்திகரிப்பு, காற்று சுத்திகரிப்பு, நீர்வழி விவசாய பண்ணைகளை வைத்திருக்கிறார்கள், நீச்சல் குளம் வைத்திருக்கிறார்கள். அதோடு 17 பேருக்கு ஒரு தியேட்டர் என வைத்திருக்கிறார்கள், மருந்து கடை வைத்திருக்கிறார்கள். இந்த அமைப்புகள் அனைத்தையும் நிலத்தடியில் கட்டியிருக்கிறார்கள். யாராவது வித்தியாசமானவராக இருந்தால் அவர்களை சிறையில் அடைத்து விடுவார்கள். அவர்களை குளிர்விக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், இந்த எக்ஸ் மில்லியனியர்களுடன் சகஜமாக பழக முடியாது. எனவே இது ஒரு அடிவானத்தில் தரையில் அமர்த்தல் போன்ற பேரழிவை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் சாதாரண குழுக்கள் அல்ல. சிலிக்கான் பள்ளத்தாக்குகளிலிருந்து பல மில்லியனர்கள், பில்லியனர்கள் வரையிலான ஹெட்ஜ் நிதி மேலாளர்கள் தவிர்க்க முடியாத ஒரு வழியில் மற்றொரு வழியில் நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதற்கு தயார் செய்கிறார்கள். இன்றிரவு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். அது ஏன் என்று நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். எனவே நாம் இன்று இயேசுவின் வருகையின் அடையாளங்கள் பற்றி பேசப் போகிறோம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு நீங்கள் உச்சகட்டமாக தீர்க்க தரிசனத்தின் முக்கிய காரியங்களை சொல்லலாம். அதோடு நாம் ஒரு கேள்வி பதில் முறை மூலம் செல்லப் போகிறோம். அது என்னை அதன் பாதையில் இருக்க உதவும். அது நம் ஆய்விற்கான வெளிப்பாட்டை உருவாக்கும். முதல் கேள்வி, வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் முக்கியமான போதனைகள் என்ன? நீங்கள் குறிப்புகளை எடுத்துக்கொள்ளலாம். விளக்க காட்சிகளுடன் செல்லக்கூடிய சில மேலதிக துணை பொருள் தகவல்கள் இதில் இருக்கிறது. ஆனால் நான் வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து சில வசனங்களை உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். எனவே இயேசுவின் இரண்டாம் வருகையை வேதத்தின் கடைசி புத்தகத்தில் சிந்தித்த பிறகு அல்ல. முதல் அதிகாரம் வசனம் 1-7. இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 14:14 நீங்கள் வாசிக்கலாம். இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தனது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். ஒருவர் மேகத்தின் மேல் வருகிறார். இயேசு மேகங்கள் மீது வருகிறார். நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 22:7 வசனத்தை வாசியுங்கள். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கைக்கொள்கிறவன் பாக்கியவான் என்றார். அது வேதாகமத்தின் கடைசி அதிகாரம். ஆனால் நாங்கள் இன்னும் அதை கைக்கொள்ளவில்லை. வெளிப்படுத்துதல் 22ஆம் அதிகாரத்திற்கு செல்லுங்கள். வசனம் 20 இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாக வருகிறேன் என்கிறார். சீக்கிரமாக, கவனியுங்கள், சீக்கிரம் சீக்கிரமாக. நீங்கள் ஒருவேளை நினைப்பீர்கள், என்னிடம் கேட்கலாம், யோவானதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினார். தேவனின் யோசனையும் சீக்கிரம் என்பதின் என் யோசனையும் ஒன்று அல்ல. நமக்கு துரித உணவு வேண்டும். நாம் நம்முடைய மைக்ரோவேவ் மெதுவாக உள்ளது என்று நினைக்கிறோம், சரியா? நேரம் எடுத்துக்கொண்டால் என்ன?
எங்களோடு இணைந்திருங்கள். சில நிமிடத்தில் அதை பற்றி பேசுவோம். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமென், கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்கிறார். இது புத்தகத்தின் முக்கிய குறிப்புகளில் ஒன்று. ஆகவே அந்த மனநிலையோடு வருகிறவர் சீக்கிரமாய் வருகிறார் என்று ஆண்டவர் சொல்கிறார். இயேசுவின் வருகைக்குரிய நேரம் பற்றி நாம் என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம்? இப்போது நான் பகிரும் விஷயங்களை கவனமாக கேட்க விரும்புகிறேன். நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவர் சீக்கிரம் வரவிருக்கிறார் என்று நமக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் உங்களை பொறுத்தவரையில் ஆண்டவரின் வருகைக்கு தேதி கொடுக்கும் குழுவை பற்றி எச்சரிக்கையுடன் இருங்கள். மத்தேயு 24 இயேசு இரண்டாம் வருகையை குறித்து பேசுகிறார். அந்த நாளையும் அந்த நாழிகையையும் எத்தனை ஜனங்கள் அறிவார்கள்? ஒருவரும், என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவரும் அறியான். பரலோகத்தில் இருக்கிற தூதுவர்களும் அறியார்கள். கிறிஸ்து இருக்கும்போது, அதாவது எனக்கு ஒரு சந்தேகம், பிதா சொல்கிறார் எனக்கு அந்த நாள் தெரியும், ஆனால் நான் அதை நம்ப முடியாது. ஆனால் இயேசு பூமியில் இருந்தபோது எனக்கு அந்த நாள் கூட தெரியாது, என் பிதா மட்டுமே அறிவார் என்று சொல்கிறார். யாராவது உங்களிடம் நான் அதை கண்டுபிடித்திருக்கிறேன், நான் ஒரு கணக்கு போட்டிருக்கிறேன், இயேசுவின் வருகையை பற்றி தெரியும் என்றால் சிந்தியுங்கள். எங்கே இந்த உயர்ந்த மனிதர் ஹெரால்ட் கேம்பிங், மிகவும் நேர்மையான மனிதர், அதில் சந்தேகமே இல்லை. அவர் குடும்ப வானொலியின் நிறுவனர்களில் ஒருவராக இருந்தார். அவர்கள் சிறந்த கிறிஸ்துவ இசை அமைப்பை வைத்திருக்கிறார்கள். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் அறிவித்தார் என்று நினைக்கிறேன், 2011 என்று நினைக்கிறேன், இரண்டாம் வருகைக்கு நாழிகையை தேர்ந்தெடுத்தது இரண்டாவது மூன்றாவது முறையாக அது இருக்கும். அவரது தேதிகளில் ஒன்று 1994 அல்லது 1996 நான் ஒரு கருத்தரங்கு நடத்தி கொண்டிருந்தேன். அவர் ஒரு நாளை தேர்வு செய்தார். அது உண்மையில் என் கருத்தரங்கின் வருகைக்கு உதவியது. ஆனால் நிச்சயமாக இயேசு வரவில்லை. நான் எப்பொழுதும் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். நீங்கள் புரிந்து கொண்டீர்களா தெரியவில்லை. ஒரு பெரிய தேதி மே 11 அல்லது மே 21 2011 என்று நினைவில் இல்லை. நாங்கள் நேர்காணல் செய்தோம். நாங்கள் ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் இருந்தோம். நாங்கள் அவருக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தோம். நாங்கள் உங்கள் ரேடியோ நிலையங்களுக்கு மில்லியன் டாலர்கள் கொடுக்கிறோம் என்று சொன்னோம். நீங்கள் இப்போது அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருவேளை இயேசு வரவில்லை என்றால் அதை திருப்பித் தர வேண்டும் என்றோம். அவர் அதை செய்யவில்லை. அவர் இதுவரை, ஆமாம், அவர் நேர்மையானவராக இருந்தார். அதுவரை இயேசு வரவில்லை. சிறிது காலத்திலேயே பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டார். ஆகவே அவர் நிலை குலைந்து போனார். அதை உண்மையிலேயே அவர் நம்பினார். இது அநேக ஜனங்களை குழப்பிவிட்டிருந்தது. அதை ஏன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் இப்படியாக தொடர்ந்து நாட்களை நிர்ணயித்து அடுத்த நாள் அடுத்த நாள் என்று தேதியினை அமைக்கும் நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். உண்மையில் நீங்கள் மரித்து போனால் உங்கள் அடுத்த நனவான சிந்தனை உயிர் தெழுதல் மற்றும் இயேசுவின் இரண்டாம் வருகையை பற்றியதாக இருக்கும். மிக சீக்கிரமாக அவர் வருவார். ஒருவேளை நீங்கள் 90 அல்லது 100 200 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட நித்தியத்துடன் ஒப்பிட்டிருக்கிறீர்களா? நமது வாழ்க்கை மிகவும் சிறியது. வேதம் ஒரு நாள் 1000 வருடங்கள் போல் இருக்கும் என்கிறது.
இப்போது இயேசுவோ நாம் அந்த நாளையோ அந்த நாழிகையையோ அறியோம் என்கிறார். அது நெருங்கிவிட்டது என்று தெரியும். மத்தேயு 24:33 சொல்கிறார், அப்படியே இவைகளையெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் என்று சொல்கிறது. அவர் சமீபமாய் வந்திருக்கிறார் என்று நமக்கு அடையாளத்தை தந்திருக்கிறார். இதை பார்க்கும்போது நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். மார்க் 13 5 முறை அவர் இரண்டாம் வருகையை குறித்து பேசும்போது விழித்திருங்கள் விழித்திருங்கள் என்கிறார். உண்மையில் அது 4 முறைதான். நாம் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நினையாத வேளையிலும் வருவார், நீங்கள் விழித்திருங்கள். மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும் உவமையை சொல்கிறார். எல்லோரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். அதனால் நாம் இந்த விஷயங்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு வரும்போது நாங்கள் ஆண்டவரின் வருகையை பற்றி பேசுகிறோம். வேதத்தில் சொல்லப்பட்ட இறுதி வாக்குத்தத்தம் ஆண்டவராகிய இயேசுவே வாரும். இது கிறிஸ்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் வருகையை பற்றி பேசுவதற்கு ஒரு நல்ல விஷயம்தான். ஆமென். ஒரு நல்ல விஷயம். தேதிகளை குறிக்க வேண்டாம், ஆனால் நாம் அதை எதிர்பார்க்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எனவே அவர் சீக்கிரம் வருகிறார். வரலாற்றின் நோக்கம் பற்றிய பரந்த மனப்பான்மை கொண்ட ஒரு பரந்த கருத்தை உங்களுக்கு தருகிறேன். 3 பெரிய சகாப்தங்களில் வரலாற்றை இது கோடிட்டு காட்டுகிறது. 3 பெரிய சகாப்தங்களில் உங்களுக்கு அது கிடைத்திருக்கிறது. ஆதாம் முதல் ஆபிரகாம் வரை சுமார் 2000 ஆண்டுகள். சிருஷ்டிப்பின் சரியான வருஷம் நாள் நமக்கு தெரியாது. அற்புதமான உண்மைகள் பைபிளின் காலவரிசை நேரத்தை குறிப்பதற்கு நிறைய நேரம் செலவிடப்பட்டன. தாவீதும் சிம்சோனும் விஷயங்களில் ஒரே தொடர்பை உள்ளவர்களாக வாழ்ந்தவர்கள். நீங்கள் படித்த படிப்பின் காரணமாக யூகத்தை உங்களால் உருவாக்க முடியும். நீங்கள் அறிந்தால் கூட இரண்டாம் வருகைக்கு அந்த வழியில் யூகத்தில் அந்த நாளை கணிக்க முடியாது. வரலாற்றின் நோக்கத்தை பார்க்கிறேன். ஆதாம் பிறந்தான் பிறந்தான் என்று சொல்ல முடியாது. சிருஷ்டிக்கப்பட்டான் சுமார் கிமு 4004. அப்படி அந்த காலகட்டத்தில் 2000 ஆண்டுகளுக்கு பின்னர் ஆபிரகாம் பிறந்தார். முதல் 2000 ஆண்டுகளாக தேவதூதர்கள் மூலம் நற்செய்தி பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்கள் யூதர்கள் அல்ல. அவர்கள் ஆதாம், செத், நோவா, மெத்துசலா, ஏனோக் போன்று பரிசுத்த ஜனங்கள். பின்பு ஆபிரகாம் காலத்திலிருந்து 2000 ஆண்டுகளுக்கு குறிப்பாக எபிரேய ஜனங்கள் மூலம் ஆண்டவர் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொடுத்தார். யூத ஜனங்கள் மற்றும் இயேசு சுமார் கிமு 4 பிறந்தார். இது ஜனங்களை குழப்பம் என்று தெரியும். நாம் இயேசு 0 ஆண்டில் பிறந்தார் என்று சொல்கிறோம். அதனால்தான் நாம் கிமு 4 கிறிஸ்துவுக்கு முன் என்கிறோம். அவர்கள் அந்த டேட்டிங் முறையை நிறுவிய போது அவர்கள் இயேசு பிறந்த நாளை நினைத்து பார்த்து அவர்கள் தங்கள் படிப்பறிவை வைத்து உருவாக்கியிருக்கிறார்கள். பின்னர் அநேக ஆண்டுகளுக்கு பிறகு ஏரோது மன்னன் கிமு 2 மரித்து போனான் என்று அவர்கள் கண்டுபிடித்தனர். பெத்லஹேமில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் கொல்ல முயன்றவன் இவன் என்று நம் எல்லோருக்கும் தெரியும். பின்பு இயேசு உயிருடன் இருந்தார். கிபி 27 இயேசு ஞானஸ்நானம் பெற்றார் என்று அறிந்திருக்கிறோம். அவர் தனது 30வது வயதில் ஞானஸ்நானம் பெற்றார் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் நீங்கள் பின்னோக்கி எண்ணுகிறீர்கள். கிமு கிபி நாட்குறிப்பு முறை தவறு என்கிறோம். 4 ஆண்டுகள். ஆனால் அப்போதிலிருந்து 2000 ஆண்டுகளுக்கு ஆதாமிலிருந்து ஆபிரகாம் வரை, 2000 ஆண்டுகளுக்கு ஆபிரகாம் முதல் கிறிஸ்து வரை, பின்பு அடுத்த 2000 ஆண்டுகளுக்கு நம் நாட்களுக்கு நம்மை அழைத்து வருகிறார். நற்செய்தி ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் மூலம் பிரசங்கிக்கப்பட்டது.
பின்னர் உங்களுக்கு அது புரிந்த பின்னர் நாம் இப்போது விண்வெளி ஆராய்ச்சியின் காலத்தில் வாழ்ந்து வருகிறோம். நாம் சரியாக 2000 ஆண்டுகள் இயேசு வாழ்ந்த வாழ்க்கைக்கு பிறகு வாழ்கிறோம். அவர் பிறந்து மரித்ததற்கு இடையில் நாம் 2000 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது வரலாற்றில் ஒரு சுவாரஸ்யமான நேரம். பின்னர் நீங்கள் வெளிப்படுத்துதலில் 20ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அது இந்த 1000 ஆண்டு குறித்து 6000 ஆண்டு கால வேதாகம வரலாற்று இறுதியில் பேசப்படுகிறது. அதாவது மொத்தம் 7000. இது ஒரு சுவாரஸ்யமான எண். ஆண்டவருடனான ஒரு நாள் 1000 ஆண்டுகள் போலவும் ஒரு 1000 ஆண்டுகள் ஒரு நாள் போலவும் இருக்கிறது. நீங்கள் 6 நாட்கள் வேலை செய்து ஒரு நாளில் ஓய்ந்து இருப்பதாக ஆண்டவர் பார்க்கும் முறையை வேதம் சொல்கிறது. ரட்சிப்பின் திட்டத்திற்கு 6000 ஆண்டுகள் ஆனது போல் உங்களுக்கு இருக்கும். இங்கே நாம் அந்த பருவத்தின் முடிவிலும் 1000 வருஷங்கள் முடிவிலும் இருக்கிறோம். பரிசுத்தவான்கள் கிறிஸ்துவோடு வாழ்ந்து கிறிஸ்துவுடன் ஆட்சி செய்வார்கள் என்று சொல்கிறது. அது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் நீடிக்கும். அது ஓய்வு வருஷமாயிருக்க கடவுது. நான் உங்களுக்கு இதை கொடுக்கிறேன். இங்கே உங்கள் மனதிற்கு நான் ஒரு விளக்கப்படத்தை வைக்கிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் நீங்கள் முற்போக்கானவர்கள் என்ற செய்தி உங்களுக்கு இருக்கிறது. யூதர்களின் 2000 ஆண்டுகளுக்கு, சபையின் 2000 ஆண்டுகள் அல்லது ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், நாம் 1000 வருஷம் வாழ்ந்து கிறிஸ்துவோடு ஆட்சி புரிவோம். அந்த நேரத்திற்காக நாம் வாஞ்சிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் வெளிப்படையாக இந்த தலைமுறையில் தான் வாழ்கிறோம் என்று நினைக்கிறேன். அது முன்னறிவிக்கப்பட்ட உச்ச நிலையை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைப்பது எனக்கு தெரிகிறது. போதகர் டக் அவர்களே, உங்களைப் போன்ற போதகர்கள் மீண்டும் இப்போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயேசுவின் வருகையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அவர் இன்னும் வரவில்லை. அவர் வந்தவுடன் அவர் இவ்வளவு சீக்கிரம் வந்துவிட்டாரா என்று நினைக்கிறீர்கள். இந்த நாட்களில் நம்மிடையே சரியாக இப்படி இருக்கப் போகின்ற ஒன்று, அவர் வரப்போகிறார். நண்பர்களே, எங்கும் செல்ல வேண்டாம். இன்னும் சற்று நேரத்தில் இன்றைய செய்திக்குள் நாம் மறுபடியும் செல்லப் போகின்றோம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை குறித்து நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? வரலாற்றிலே முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நிகழ்வுக்கு நாம் எவ்வளவு சமீபமாக இருக்கிறோம் என்பதை அறிந்திருக்கின்றீர்களா? பல கோடி மக்கள் விடப்பட்ட நிலையில் நாம் ரகசியமாக திடீரென்று எடுத்துக் கொள்ளப்படுமா? அல்லது இயேசுவின் வருகை வானத்தில் ஒரு பெரும் மின்னலின் வெளிச்சத்தோடு அரங்கேறப் போகின்றதா? இதை குறித்து பல்லாயிரக்கணக்கான கோட்பாடுகள் இருக்கிறது. ஆனால் இயேசு நமக்கு வாக்கு கொடுக்கும் ஒரே ஒரு வேத சத்தியம் இதுதான். நாம் தேடினால் அதை கண்டடைவோம் என்கின்றார். இதற்காகத்தான் இந்த தலைப்பை குறித்த வலுவான ஆதாரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியங்கள் உங்களுக்காக இந்த பத்திரிகையை வெளியிடுகிறது. அதன் பெயர் கர்த்தருடைய நாள். இந்த வண்ணமயமான முழுமையாக வரையறுக்கப்பட்ட பத்திரிகையில் இயேசு எப்போது, எங்கே, மறுபடியும் எப்படி திரும்பி வருவார் என்பதற்கான ஆதாரங்களை குறித்து நீங்கள் கற்றறிந்து கொள்வீர்கள். உங்களுடைய இலவச பிரதியை பெற்றுக்கொள்ள திரையில் காணும் தொலைபேசி எண்ணை அழைத்து சலுகை எண் 355 வேண்டும் என்று கேளுங்கள், அல்லது எங்களது இணையதள முகவரிக்கு செல்லுங்கள். இந்த அருமையான பத்திரிகையை நீங்கள் படித்து முடித்த பின்பு அதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் இன்றைய செய்திக்குள் சென்று தேவனுடைய வார்த்தையிலிருந்து இன்னும் பல அருமையான காரியங்களை கற்றறிவோம்.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் ஆபிரகாம் சந்ததியின் மூலம் மெசியா வருவார் என்று கூறினார். ஒவ்வொரு யூத பெண்மணியும் மெசியாவின் தாயாக இருப்போம் என்று நம்பினார்கள். 100 ஆண்டுகள் கடந்தது, 200 ஆண்டுகள் கடந்தது. அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், அவர் வரப்போகிறார், மெசியா வருகிறார் என்று. 500 ஆண்டுகள் கடந்தது. 1000 ஆண்டுகள் கடந்த நிலையில் அவர்கள் விசுவாசத்தை இழந்தார்கள். மெசியா வருகிறார் என்று சொன்னார்கள். இறுதியாக இயேசு வந்தபோது 2000 ஆண்டுகளுக்கு பின்பு அவர்கள் தயாராக இருந்தார்களா? மீண்டும் அது நடக்குமா? அவர்கள் அந்த நேரத்தில் இருந்தனர். கிறிஸ்துவின் வருகைக்கு நெருக்கமாக காணப்பட்ட சில அடையாளங்கள் என்ன? இது எங்களின் மூன்றாவது கேள்வி. நீங்கள் வேதாகமத்தை வைத்திருக்கிறீர்களா என்று தெரியாது. நான் இப்போது உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரத்திற்கு திருப்புவீர்களே ஆனால் இயேசு இரண்டாம் வருகையின் அடையாளங்களை பேசுவதை பார்க்கலாம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே என்கிறார். யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஆனால் யுத்தம் ஒரு அடையாளம் அல்ல. ஆனாலும் முடிவு இன்னும் வரவில்லை. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். பல இடங்களில் ஏற்பட்டும் இருக்கிறது. இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள். அநேகர் இடரலடைந்து ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். மற்றும் அவருடைய வாக்கு தத்தங்கள் உண்டாகும். ஆனால் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். எனவே பொறுமை இழக்காதே. வெளிப்படுத்தல் விசேஷம் கூட பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று சொல்கிறது. அவர் சீக்கிரம் வரப்போகிறார் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் எப்போது வருவார்? காத்திருங்கள், அவர் மீண்டும் வருகிறார். எனவே இப்போது சில அடையாளங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இறுதி முடிவின் அடையாளங்களை பற்றி பேசினதை பார்த்தோம். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அரசியலில் உறுதியற்ற தன்மை இன்றைய உலகில் அப்படி இருக்கிறதா? கடந்த சில நாட்களில் செய்திகளில் மட்டும் உங்களுக்கு தெரியும், வடகொரியா மட்டுமல்ல, உரை அழுத்தம் தொடர்ந்து போலியான ஏவுகணைகளை வழங்குவதற்கான தூரத்தை அது சோதனை செய்ய தொடங்கிவிட்டது. ஆனால் ஈரான் இப்போது ஏவுகணைகளை சோதனை செய்வதை தெளிவுபடுத்தியுள்ளனர். சில நாடுகள் அதை விரும்புவதில்லை. நாம் அவர்களில் ஒருவர். மற்றொன்று இஸ்ரேல். அதாவது இப்போதைக்கு இது முழு மத்திய கிழக்கு போல் சிறு பீப்பாய் அப்படியே இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக மனிதன் பயன்படுத்தாத எந்த ஒரு ஆயுதத்தையும் ஒருபோதும் அவன் செய்ததில்லை. நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள், ஒரு நிலையில் சாதாரண யுத்தத்திற்கு ஒருவரால் தடை செய்யப்பட்ட அணு ஆயுதம் வைத்திருக்க முடியுமா? அல்லது என்ன நடக்கப் போகிறது? ஆண்டவர் தனது தேவதூதர்கள் காற்று அடியாதபடிக்கு பூமியின் காற்றுக்களையும் பிடித்திருக்க கண்டேன் என்று வெளிப்படுத்துதல் விசேஷத்தில் சொல்கிறார். சுவிசேஷம் முன்னோக்கி செல்ல முடியும். நமக்கு சமாதானத்தின் இந்த சாளரத்தை கொடுக்கும் ஒரே விஷயம், காலப்போக்கில் நற்செய்தியை பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பை கொடுக்க தேவன் யுத்த காற்றுக்களை வைத்திருப்பார். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். நான் ஒரு சுவாரஸ்யமான உண்மையைக் கண்டேன். உலகில் நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்களை சிப்பாய்கள், வெடிமருந்துகள், போர் இயந்திரங்கள் ஆகியவற்றுக்காக உலகம் முழுவதும் செலவழிக்கிறது என்பதை அறிவீர்கள்.
நீங்கள் அமெரிக்க இராணுவத்தை நினைத்து ஒவ்வொரு மணி நேரத்தையும் செலவிடுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். ரஷ்யாவும் சீனாவும் போருக்கு ஆயத்தமாக நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்களை ஒரு மணி நேரத்திற்கு செலவழிக்கிறது. யுத்தங்களை பற்றி மட்டுமல்ல, வேதங்கள் பூகம்பங்களை பற்றியும் பேசுகிறது. பூகம்பங்கள் மட்டுமல்ல, பூமி அதிர்ச்சி 2004 சுனாமியாக வந்தது. ஏறக்குறைய அதில் 2,50,000 பேர் உயிரிழந்தனர். மற்றும் எல்லோரும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், மேற்கு கடற்கரையில் பெரிய ஒன்று வரப்போகிறது என்று. பூமி அதிர்ச்சியுடன் சில பயங்கரமான பேரழிவுகளையும் நாம் கண்டிருக்கிறோம். நான் சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவின் பூகோள சமூகத்திலிருந்தும் தேசிய நிலநடுக்க மையத்திலிருந்தும் வந்த ஒரு உண்மையை கண்டேன். 2004 2014 ஆண்டுக்கு இடையில் 18 பூகம்பங்கள் 8.0 ரிக்டர் அளவுக்கு உலகம் முழுவதும் பதிவாகியிருப்பதைக் கண்டேன். இது முந்தைய நூற்றாண்டின் சராசரியான வீதத்தில் 265% அதிகரித்துள்ளது. நான் விஞ்ஞானத்தை பற்றியும் யுத்தங்களையும் யுத்த செய்திகளை பற்றியும் வியாதிகளையும் பூகம்பங்களின் செய்திகளையும் பேசுகையில் சில உன்னதமான விஷயங்கள் நடக்கும் என்பதையும் நினைவில் வையுங்கள். இது போன்ற அதிர்வலை மற்றும் தீவிரம் அதிகரிக்கும் போது தேவன் என்ன சொல்கிறார்? கேரனுக்கும் எனக்கும் குழந்தைகள் இருக்கிறது. அவள் எப்பொழுதும் குழந்தைகளை நன்றாக பார்த்துக் கொள்வாள். அவள் பிரசவ வலியை தாங்கியவள். நான் அவர்கள் ஆரம்பத்தில் பார்க்ஸ்டன் ஹிக்ஸ் சுருக்கங்கள் என்று அழைப்பார்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் எதிர்வினை, ஓ, நான் எதையோ உணர்கிறேன் என்பதை நீங்கள் அறிகிறீர்கள். நாங்கள் மருத்துவருக்காக ஓடுகிறோம். அவர்கள் அடிக்கடி சிரிப்பார்கள். வீட்டிற்கு அனுப்பிவிட்டு முதலில் நிதானமாக இருங்கள். வழக்கமாக 9வது மாதம் அவள் பிரசவிக்க தயாராக இருந்தாள். அவளுக்கு குழந்தை வேண்டும். ஆனால் அப்போது திடீரென்று வலிகள் மிகவும் அதிர்வலியோடு நெருக்கமாக இணைந்து வரும். மேலும் அவள் தீவிரமாக ஆகிவிட்டாள். பின்னர் ஒரு குழந்தை பிறந்தது என்று உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நேரம் முடிவடையும் நேரத்தில் இயேசு பேசிய அடையாளங்களை நீங்கள் காண்பீர்கள். கடந்த நூற்றாண்டில் 2 உலகப் போர்கள் நடந்தன. மூன்றாவது விளிம்பில் இருப்பது போல் தெரிந்தது. அப்படித்தான் விஷயங்கள் சென்றது. இது ஒரு சாதாரண யுத்தம் அல்ல. அது ஒரு உலகப் போர். அணு ஆயுதங்கள், அணு குண்டுகள், பூகம்பங்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் உட்பட்ட இந்த விஷயங்களின் தீவிரம் நம்மை மனதிற்குள் ஏதோ ஒன்றை நினைக்க வைக்கிறது. வியாதிகள், கொள்ளை நோய்கள், இதை பற்றியெல்லாம் இயேசு முன்பே பேசினார். மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து எபோலா சமீபத்தில் உடைந்து போய் வருவதையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது ஒன்றும் மோசமான பிளேக் அல்ல. 100 ஆண்டுகளுக்கு குறைவாக நினைக்கிறேன். அது 1917 அல்லது 1918 ஒரு காய்ச்சல் தொற்று நோய் அவர்களுக்கு வந்தது. அதில் உலக யுத்தத்தை விட அதிகமானவர்கள் இறந்தது உங்களுக்கு தெரியுமா? சுமார் 40 மில்லியன் மக்கள் காய்ச்சலில் அப்போது இறந்து போனார்கள். இப்போது ஆன்டிபயோட்டிக்கின் உதவியினால் விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ந்த பிறகும் எதிர்த்தடுப்புகள் இருந்தாலும் கூட ஒரு சூப்பர் பக் மிக விரைவில் பரவப்போகிறது என்று கூறுகிறது. நான் நிறைய பயணம் செய்கிறேன். விமான பயணத்தின் போது ஏதாவது ஒரு சிறுவன் இருமினால் கூட உலகெங்கிலும் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லோருக்கும் வைரஸ் பரவுவதற்கு மிகச்சிறந்த வழியாக அது மாறுகிறது. எனவே அரசாங்கங்கள் இதை நன்கு அறிந்து எச்சரிக்கையுடன் கவனமாக பாதுகாக்கிறது. எபோலா வைரசுடன் மக்கள் விமானத்தில் பறக்கிற போது அது மிக விரைவில் மற்றவர்களுக்கும் பரவ ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. மிக விரைவாக அது பரவலாம். கடைசி நாட்களில் இயேசு காட்டும் அறிகுறிகளில் ஒன்று வன்முறை. இயேசு சொல்கிறார், அப்போது நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். மனுஷகுமாரன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். நோவாவின் நாட்களில் மீண்டும் என்ன நடந்தது? ஆதியாகமம் 6வது அதிகாரத்தில் வாசிக்கிறீர்கள். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டு அவர்தான் மனிதனை உருவாக்கினார். நீங்கள் அதை கருத்தில் கொள்ளுங்கள். இன்று உலகில் அத்தகையதான வன்முறை நமக்கு உண்டாயிருக்கிறது. இங்கு ஒரு சுவாரஸ்யமான உண்மை இருக்கிறது. வெளிநாட்டு போர்களில் சண்டையிடுவதைப் போன்று ஒவ்வொரு நாளும் அமெரிக்க இளைஞர்கள் வன்முறை கும்பலினால் இறக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் சிகாகோவில் 2016 என்று நான் நினைக்கிறேன் 718க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்தது. அமெரிக்க நகரத்தில் இன்னும் பலர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இது கடந்த 6 ஆண்டுகளில் மத்திய கிழக்கில் நமது வீரர்கள் கொல்லப்பட்ட எண்ணிக்கையை விட அதிகம். வன்முறை அடையாளங்களில் இது ஒன்று. வன்முறை கடைசி அடையாளங்களில் ஒன்று. இதை சொல்ல எனக்கு மனதில்லை. எனக்கு இது ஆச்சரியமாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. நீங்கள் தொலைக்காட்சியை ஸ்கேன் செய்தால் வன்முறையைக் கண்டு மக்கள் மகிழ்வதை பார்க்கலாம். வன்முறையைக் கண்டு நாம் மகிழ்வதால் அதை நாம் குறிப்பாக இளைஞர்களுக்கும் பரப்புகிறோம். இதனால் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கொலைகள் நடக்கிறது. எல்லாம் உணர்ச்சியற்று மிகவும் அலட்சியமாகி விடுகிறது. அவர்கள் துப்பாக்கிச் சூடுகளை தொலைக்காட்சியில் பார்க்கும்போது உண்மை எது பொய் எது என்பதற்கான வித்தியாசத்தை பார்ப்பதில்லை. வித்தியாசத்தில் இது மிகவும் குளிர்ந்து விடுகிறது. ஒழுக்கக்கேடு ஆபாசம். நீண்ட நாட்களுக்கு முன்பே ஆய்வு செய்தேன். அது அதிர்ச்சி அளித்தது. அனைத்து இணைய வலைத்தளங்களில் 12% ஆபாசமானவை, மிகுந்த ஆபாசமானவை. இதுபோன்று மில்லியன் கணக்கான வலைதளங்கள் 12%, 35% உள்ளடக்கத்தில் மிகவும் ஆபாசமானது. ஆன்லைன் தேடுபொறி கோரிக்கைகள் 25% பாலியல் தொடர்பானவை. 40 மில்லியன் அமெரிக்கர்கள் ஆபாச தளங்களின் வழக்கமான பார்வையாளர்களாக இருக்கிறார்கள். முதல் வெளிப்பாட்டின் ஆபாசத்திற்கு 11 வயது, அதுவே சராசரி வயது. அது நம் சமுதாயத்தில் ஒரு காலத்தில் கருதப்பட்ட விஷயங்களை வெறும் தெவிட்டு நிலையை அடையச் செய்கிறது. இந்த ஒழுக்கக்கேடான வாழ்க்கை உங்களை ஒரு வழியாக மாற்றிவிடும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்றால் வழக்கமாக பரிசுத்தம் வேண்டும் என்று ஜனங்கள் நினைக்கிறார்கள். உங்களுக்கு தெரியுமா?
வேதம் சொல்கிறது, சோதோம் நகரில் இருந்ததைப் போலவே அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று. நான் வெளிப்படையாக மிகவும் ஏமாற்றமடைந்தேன். திருமணத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையேயான விவாதங்கள் வரும்போது நாம் தெளிவில்லாமல் இருக்கிறோம். நான் நன்றி அறிதல் இல்லாதவனாக இருக்க விரும்பவில்லை. நான் சொல்வது அரசியல் ரீதியாக தவறாகும். ஆனால் நான் உங்களுக்கு பைபிள் சொல்வதையே சொல்கிறேன். அதிக ஜனத்தொகை. நான் ஒரு ஆய்வு செய்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். அந்த உண்மைகளை நான் இன்று சரிபார்க்கிறேன். உலகில் 7.5 பில்லியனுக்கும் அதிகமான ஜனங்கள் இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். அது சுமார் 5000 ஆண்டுகள் இருக்கும். 5000 ஆண்டுகள், 1829 என்று நினைக்கிறேன். உலகின் முதல் பில்லியன் மக்கள். 5000 ஆண்டுகளுக்கு ஒரு பில்லியன். அதன் பிறகு 123 ஆண்டுகள், 123 ஆண்டுகளில் இன்னொரு பில்லியன், இரண்டாவது பில்லியன், மூன்றாவது பில்லியனை பெற சுமார் 30 ஆண்டுகள். 3 பில்லியன் மக்கள் மட்டுமே இருந்ததை நினைவில் கொள்ளுங்கள். நான் முதியவன் இல்லை இந்த உலகில். என் வாழ்நாளில் உலக மக்கள் தொகை 3 பில்லியனிலிருந்து 7 மில்லியன் வரை இரட்டிப்பாகி இருக்கிறது. உண்மையில் நீங்கள் ஒரு இணையதளத்தில் சென்று பார்க்க முடியும் எப்படி ஜனங்கள் அவ்வளவு விரைவாக பிறக்கிறார்கள். அதை நீங்களே சற்று அமைதியாக உட்கார்ந்து சிந்தியுங்கள். எவ்வளவு ஜனங்கள்! ஒவ்வொரு வருடமும் 90 மில்லியன் மக்கள் நமது உலக மக்கள் தொகையில் சேர்க்கப்படுகின்றனர். 90 மில்லியன் மக்கள். இறந்த 90 மில்லியன் மக்களை கழித்து விடுங்கள். 90 மில்லியன் புதிய மக்கள். புதிய மக்கள் கிரகத்தின் வளங்களை பெற்று வருகிறவர்கள். நாங்கள் சீனாவில் சில காலம் இருந்தோம். சீனாவில் நிறைய மக்கள் இருக்கிறார்கள். ஷாங்காயை பார்த்திருக்கிறேன். நியூயார்க் நகரத்தில் பிறந்து வளர்ந்திருக்கிறேன். அது ஒரு பிஸியான நகரம். ஆனால் நான் நிறுத்தாமல் ஒரு மணி நேர பயணமாக புதிய நியூயார்க் நகரத்தில் பயணிப்பது போல் நினைத்து சீனாவுக்குள் வந்தேன். 24 மில்லியன் மக்கள். இந்த ஒரு நகரம் வளர்ந்து வரும் நகரம். இது எப்போதுமே நிரந்தரமாக நீடித்திருக்காது என்று சொல்கிறது. அதனால்தான் இயேசு அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப்போவதில்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். வேறு வார்த்தைகளில் சொன்னால், அவர் சொன்ன நேரத்திற்கு வரவில்லை என்றால், அவர் அதை குறைக்கவில்லை என்றால் யாரும் தப்பி பிழைக்க மாட்டார்கள் என்று சொல்கிறார். அதனால் ஆண்டவர் சீக்கிரம் வர வேண்டும், வேறொன்றும் திரும்ப வருவதற்கில்லை. முழு உலகமும் தாங்களே இதை கிரகிக்க ஆரம்பிக்கும் நிலையில் அவர் சீக்கிரம் வரப்போகிறார். அது கொஞ்சம் முன்பாக இருக்கலாம். ஏனென்றால் நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார்.
உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.